லைஃப்பில் கோல்லாம் செட் பண்ணிவிட்டு ஆனால் இந்த கோலை முடிக்க முடியாமல் இருக்க பர்சனாக நீங்கள்? ஏதாச்சும் பண்ணலாம் பண்ணலான்னு யோசிச்சுட்டு எதுவுமே பண்ண முடியாமல் நினச்சிட்டே இருப்பீங்களா? ஸோ உங்களுக்கு தான் இந்த வீடியோ, மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள்.
Make it means forever, ever, hold up, never mind. Oh, I.
So hi guys, this is Dinesh. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் யூட்யூப் வீடியோ officially. So இப்போ நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாமே எனக்கும் இருந்திருக்கு. நானும் நிறைய விஷயம் பண்ணலாம் பண்ணலான்னு யோசிச்சுட்டு பண்ணாமே இருந்திருக்கேன். பட் கைஸ், ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பண்ணாதானே தெரியும் அது நமக்கு வருமா வராதானே, கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுற ஃபஸ்ட்டு ட்ரை தான் இது. ஸோ ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி தான். எது பண்ணாலுமே வந்து ஃபஸ்ட்டு நம்மளை ஏதாவது ஒன்று குறை சொல்ல தான் செய்வாங்க. சொல்கிறவங்க சொல்லட்டும், நெக்ஸ்ட்டு அவங்க மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்க போகிறாங்க. பட் நம்மளோட லைஃப்பை நம்ம தான் இம்ப்ரூவ் பண்ணணும். அதை நமக்காக வேறு யாருமே பண்ண மாட்டாங்க. So be the better version of yourself. So next என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நினைக்கிறதுமோ அது எல்லாமே பண்ணிவிடுவோமே, என்ன பண்ணிட போகிறாங்க அதானே. ஸோ இது என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. ஸோ இதுமாதிரி நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ணலான் இருக்கேன். என்னோடய வீடியோ கண்டென்ட்ஸ் எப்படி இருக்கும்னா, நான் வந்து பேசிக்காக ஒரு graphic designer. So editing tips and tricks, இந்த லைஃப் ஹேக்ஸ், எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ரிவ்யூஸ், எனக்கு ரிவ்யூஸ் பண்ண கொஞ்சம் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஆசை இருந்துச்சு ஆனால் பண்ண முடியாமல் யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவே எங்களுக்கு கொஞ்சம் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்.